Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா போர்டில் பிகோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார் பார்த்தீங்கன்னா போர்டில் பிகோ. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபோர் இஎக்ஸ்ஐ அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் வரும் இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பது கிலோமீட்டர் ரன்னிங் ஆயிருக்கு. நேஷனல் சர்வீஸ் ரெக்கார்டோட வண்டி வர இருக்காங்க. இதுக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுருக்காங்க. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பைப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, remote lock வந்துடும். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எண்பது சதவீதம் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்க வேண்டிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்சன் கார் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும். டிஎன் நாற்பத்தெட்டு எஸ் நாற்பத்தொன்று ஜீரோ.